யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியில் நேற்று வரையில் 33 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை புதைக்குழி ஒன்றிலிருந்து பையொன்றும் சிறு துணித்துண்டொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் புதைக்குழியிலிருந்து வேறு பொருட்கள் எதையும் மீட்கப்படாத நிலையில் பையொன்றும் துணியொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் 4ஆம் நாள் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போது மேலும் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் இன்று வரையில் 33 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 22 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை செய்மதி பாடங்கள் ஊடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு ஏதுவாக அப்பகுதிகள் துப்புரவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் அவ்விடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை மனித புதைக்குழி காணப்படும் இடத்தில் உள்ள மண் மாதிரிகள் பரிசோதனைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அகழ்வு பணிகளுக்கான செலவீன பாதீடாக 12 மில்லியன் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று அகழ்வு பணிகள் மதியம் 1 மணியுடன் நிறைவு பெற்றதுடன் இன்று காலையிலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.